என்ன ரகம் கொண்டாந்துறீங்க?
எல்லாம் மூணு சிந்து கலப்பு தானா?
சிந்து கலப்பு தான்.
சோல் மாடு.
சென மாடா கண்ணு மாடா? எல்லாம் சென மாடு தானா?
எல்லாம் சன மாடுண்ணா. மாடு.
என்ன ரேட் வந்து சொல்லிருக்கீங்க? ரெண்டு வேளை சேர்த்து 14 லிட்டரு கறக்கும். ரேட்டு கேட்டிருக்காங்களா?
கேட்குறாங்க.
கேட்குறாங்களா? என்ன ரேட் வந்து?
ஒரு மாடு தான் விற்றுக்குது, ரெண்டு மாடு விற்கல.
சரி.
பால் ரேட்டு கம்மியாக இருக்கிறதுனால மாடு ரேட்டு இல்லை, சுத்தமாக ரேட் இல்லாமல் இருக்குது இப்போ.
சரி சரி. சரி சரிங்க.
ஒரு 30 35 ரூபா விற்கிற மாடே வந்து 20 ரூபா கேட்குறாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. Vijaya Integrated Farm YouTube சேனலை உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேலூர் பொய்கை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா வந்து வாரம் வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை டைம் வந்து நடைபெறுங்க. அதிகாலையில் வந்து மாடுகள் வந்து நிறைய வந்து வந்துடும். இந்த வாரம் வந்து பசு மாடுகள் வந்து நிறைய வந்து வந்துடுச்சுங்க. நல்ல ஒரு தரமான மாடுகள், 10 லிட்டர் கறக்கக்கூடிய பசு மாடுகள் வந்து நண்பர்கள் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி மாடுகள் வந்து நிறைய வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி சிந்து கிராஸு, ஜெர்சி கிராஸு, HF மாடுகள் வந்து நிறைய வந்து வந்துட்டுருக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. வீடியோக்களை வந்து முழுமையாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க நண்பர்களே.
சரிண்ணா.
என்ன ஊருண்ணா நமக்கு?
சேத்பட்டிண்ணா.
சேத்பட்டுங்க. எவ்வளோ எத்தனை மாடு வந்து கொண்டு வந்துறீங்க?
ரெண்டு மாடு கொண்டாந்து.
ரெண்டு மாடு. எந்தெந்த மாடுண்ணா?
ஒன்று விற்றுட்டேன் காலையில்.
ஒன்று விற்றுட்டீங்க. சரி, இது என்ன ரேட்ண்ணா வருது மாடு இது?
நான் 75 ரூபா சொல்லி 70 ரூபா சொன்னேன்.
அப்படிங்களா?
வியாபாரம் கொஞ்சம் டல்லாக இருக்குது.
சரி சரிண்ணா. சென மாடுங்களா கண்ணு மாடுங்களா?
கண்ணு போட்ட மாடு, போட்ட கண்ணு.
பொட்டை கண்ணு போட்டிருக்குங்களா? சரி, இது எத்தனை லிட்டர்ண்ணா பால் கறக்குது?
ரெண்டு வேலையும் ஒரு 14 லிட்டரு.
ரெண்டு வேளை சேர்த்து 14 லிட்டரு கறக்கும். ரேட்டு கேட்டிருக்காங்களா?
கேட்குறாங்க.
கேட்குறாங்களா? என்ன ரேட்டு வந்து கேட்டிருக்காங்க?
60 ரூபா விட்டு கேட்குறாங்க, 60 ரூபா கேட்குறாங்க.
அப்படிங்களா? சரி, என்ன ரேட்டு வந்தால் விடலான்னு இருக்கீங்க?
நான் ஒரு 67 வந்தால் விட்டுருவேன்.
67 வந்தால் விட்டுறீங்க. சரி சரி, ஓகேண்ணா. என்ன ரேட்ண்ணா வருது மாடு இது?
55 ரூபா சொல்லுங்கண்ணா.
55,000 சொல்லியிருக்கீங்க. கண்ணு மாடுங்களா சென மாடுங்களா?
சென சென.
செனை. இப்போ எத்தனை மாதம் சனியாக இருக்குது?
ஒரு 20 நாள் ஆகும்ண்ணா.
20 நாள் கண்ணு போட்டுருந்தீங்க.
ஆமாம்.
ஒரு நாளைக்கு இது எத்தனை லிட்டர் பால் கறக்கும்?
ரெண்டு வேளையும் ஒரு 16 17 கந்த மாடுண்ணா.
அப்படிங்களா? என்ன கறந்து பார்த்துருக்கீங்களா அதை?
கந்த மாடு தானே.
அப்படிங்களா? வீட்டு மாடுங்களா இல்லை வியாபாரத்தை மாடுங்களா?
இல்லை, வியாபாரி தானே.
வியாபாரி தான். ரெகுலராக சந்தைக்கு வந்துட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணா.
வேறு என்னென்ன சந்தைக்கு வந்து போயிட்டுருக்கீங்க?
அண்ணா
வேறு என்னென்ன சந்தைக்கு வந்து போவீங்க?
ஊத்தங்கரை போய் வாணியம்பாடி.
ம், வாணியம்பாடி 3 சந்தை ரெகுலராக போகிறீங்க.
ஆமாம்.
இந்த பசு மாடு பார்த்தீங்கன்னா வந்து ஐயா வந்து ஒரு 63,000 பக்கம் வந்து சொல்கிறாரு. நல்ல ஒரு தரமான மாடு தான். ரேட்டுகள் வந்து கம்மி பண்ணி பேசினா வந்து வாங்கலாங்க. 2-3 பேர் வந்து ரேட்டுகள் வந்து கேட்டு கேட்டு போனாங்க. பண்ணி பேசி வாங்கினாக்கா ஒரு 50 ரூபா பக்கத்தில் வந்து கேட்டு வந்து வாங்கலாம்.
காவிரி பக்கங்களா? வியாபாரிங்களா சொந்த மாடுங்களா? அது வியாபாரம் தான்.
வியாபாரம் தான்.
சரி சரி.
உண்மைதான் சொன்னேன்.
என்ன ரேட்டு வந்து சொல்லியிருக்கீங்க மாடு?
63 ரூபா சொன்னப்பா. கேளுங்க நீங்கள். கொட்டக்கண்டான் பல்லு ரெண்டாவது தான் கடை முளைப்பா. அது ஏன் கடை
ஆ யூடியூப்.
அது வெயில் கீழ போய் மேட்டு பாரு. கண்ணு போட்ட கண்ணு கண்ணு வரமா இந்த வருஷம் போட்டுருக்கு.
என் பேர் முருகன்பா, கள்ளப்பாடி.
ஆ என்ன ஊர்ல இருந்தா வரீங்க? கள்ளப்பாடி. ரெகுலராக இந்த சந்தைக்கு வந்துட்டு இருக்கீங்களா?
ஆ மாமலா வந்து வியாபாரிங்க நாங்கள்.
மாட்டு வியாபாரிங்களா? வியாபாரி தான். எவ்வளோ எத்தனை மாடு வந்து கொண்டு வந்துறீங்க?
இப்போ 3 மாடு கொண்டு வந்துக்கிறோம்.
3 மாடு கொண்டு வந்துருக்கீங்க. சேல் பண்ணிட்டீங்களா?
ஒரு மாடு தான் விற்றுக்குது, 2 மாடு விற்கல.
ஆ சரிண்ணா. ஆ
பால் ரேட்டு கம்மியாக இருக்கிறதுனால மாடு ரேட்டு இல்லை, சுத்தமாக ரேட்டு இல்லாமல் இருக்குது.
சரி சரி. ம்
இப்போ ஒரு 30-35 ரூபா விற்கிற மாடே வந்து 20 ரூபா கேட்குறாங்க.
சரி சரிங்க. ம்
அதே மாதிரி 50 ரூபாய்க்கு விற்கிற மாடு வந்து ஒரு 30 ரூபா கேட்குறாங்க. மாடு ரொம்ப தரமட்டமாக போகுது, ரொம்ப லாஸில் போகுது.
ம்
சம்சேரியும் சரி வியாபாரி யாருமே பொழைக்கிற மாதிரி தெரியல இப்போ.
சரி சரிங்க. இது என்ன ரக மாடுண்ணா அது?
இது வந்து ஜெர்சிங்க.
ஜெர்சிங்களா? என்ன வயசு இருக்க மாட்டுக்கு இது?
இப்போ இது வந்து 3வது கன்று, பல்லு சரியாக வந்துக்குது.
3வது கண்ணுங்களா? சரி சரி. இப்போ கண்ணு மாடுங்களா சென்னை மாடுங்களா? அது என்ன கண்ணுண்ணா போட்டிருக்கு?
கன்று மாடுங்க, பொட்டை கன்று.
கொட்டை கண்ணு போ. என்ன ரேட் வந்து சொல்லியிருக்கீங்க?
இப்போ நான் அதை 35,000 சொல்லுங்கிறேன்.
ஆ சரிங்கண்ணா.
கேட்குறவங்க வந்து 25 கேட்குறாங்க.
25 ரூபா கேட்டிருக்கேன். நீங்கள் என்ன ரேட்டு வந்தால் விடலான்னு இருக்கீங்க?
நான் வந்து ஒரு 30 ரூபா வந்தால் கொடுத்துடலான்னு பார்க்குறேன்.
30 ரூபா வந்தால் விட்டுலான்னு இருக்கீங்க. சரி ஓகே.
அதே விற்கல, அதை கேட்க மாட்டேறாங்க, போயிடுறாங்க.
சரி சரி. வெளியிலேருந்து மாடு கேட்டால் வாங்கி கொடுப்பீங்களா?
ஆ
ஃபோன் நம்பர் சொல்லுண்ணா. ம் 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 சரிங்க.
9952723780.
என்ன மாடுண்ணா அது?
இது வந்து காங்கை கிராஸு,
காங்கேயம் கிராஸுங்களா? சரி சரிங்க. இது கண்ணு மாடுங்களா சென மாடுங்களா? அது கண்ணு மாடு தான்.
கன்று மாடுங்க, பொட்டங்கன்று தான் போட்டுக்குது.
இந்த மாடு என்ன ரேட்டு வந்து சொல்கிறாங்க?
இந்த ரேட்டு அவர் வந்து 55 ரூபா சொல்கிறாரு.
சரிங்கண்ணா.
கேட்குறவங்க 40 ரூபாய்க்கு உள்ளே கேட்குறாங்க.
கம்மியாக தான் கேட்குறாங்க.
ஆமாம், மாடு 2 வேளையும் ஒரு 15 லிட்டர் கறக்கிற மாடு.
சரி சரி. அப்படிங்களா? சரி சரிங்க.
எங்கள் ரேட்டே இல்லை சுத்தமாக.
ம் என்ன ரேட்டு வந்தால் கொடுப்பீங்க மாடு இது?
இது ஒரு 45 ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
45 ரூபா வந்தால் கொடுத்துடலாம். சரிங்கண்ணா. சரி ஓகேங்க.
இந்த மாடோடைய ரேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 40,000க்கு மேலே வந்து சொல்கிறாங்க. 50 ரூபாக்குள்ள வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து ரேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதே ரேஞ்சில் தான் வந்து சொல்கிறாங்க. ரேட்டில் வந்து கம்மி பண்ணி வந்து பேசி வந்து வாங்கிக்கலாம். நல்ல ஒரு சிந்து கிராஸ் மாடுங்கள், ஜெர்சி கிராஸ் மாடுகள் வந்து நிறைய வந்து இருக்குங்க. நல்ல ஒரு தரமான மாடு. இந்த மாடு வந்து 55 ரூபா பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ரேட்டு சொல்லியிருக்கீங்க மாடுங்க?
80,000 சொல்லிக்குதுண்ணா.
சரி சரி. ரேட்டு கேட்டிருக்காங்களா மாடு இது?
கேட்டு போய்க்கிறாங்க, வரேன்னாங்க, வரல.
அப்படிங்களா? என்ன ரேட்டு வந்து கேட்டிருக்காங்க?
அவங்க 70 கேட்டாங்க.
70,000 கேட்டிருக்காங்க. சரி ஓகேங்க.
இந்த மாடை பார்த்தீங்கன்னா வந்து 70,000 பக்கத்து வந்து கேட்டிருக்காங்கன்னா ரேட்டுகளை வந்து இன்னும் கம்மி பண்ணி பார்த்தா வந்து வாங்கிக்கலாம்.
பாருண்ணா, ரெண்டு பல்லு கடன் பழுப்புண்ணா.
எவ்வளோ எத்தனை மாடு கொண்டு வந்துறீங்க?
3 மாடு கொண்டாந்தண்ணா.
என்ன ரகம் கொண்டு வந்துறீங்க?
எல்லாம் 3 சிந்து கலப்பு தானா.
சிந்து கலப்பு தான்.
சோல் மாடு.
ஆ, சன மாடா கண்ணு மாடா? எல்லாம் சன மாடு தானா?
எல்லாம் சன மாடுண்ணா. சன மாடு. கம்மியாக தானே சொல்லுது.
என்ன ரேட்டு சொல்லிருக்கீங்க மாட்டுது?
55 ரூபா சொன்னண்ணா.
ரேட்டு கேட்டிருக்காங்களா?
ஆ, கேட்டுக்கிறாங்கண்ணா.
என்ன ரேட்டு வந்து கேட்டிருக்காங்க?
47 ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணா. 50 ரூபா வந்தால் கொடுத்துடலாண்ணா.
50 ரூபா தான் கொடுத்துருவீங்க. சரி சரி. வார வாரம் சந்தைக்கு வந்துட்டு இருக்கீங்களா?
ஆ, வரும்ண்ணா. போய் சந்தை வருவேன், தேப்பந்தில் வருவேன், அவலூர்பேட்டை போவேன், thalavaikulam போவேன், எல்லாம் சந்தை போவேண்ணா.
வேற என்னென்ன சந்தைக்கு வந்து போயிட்டு இருக்கீங்க? ம், ரெகுலராக போயிட்டு இருக்கீங்க எல்லா சந்தையும்.
ஆ
சரி சரிங்க. இப்போ மாடு வந்து இப்போது பால் கறந்துட்டு இருக்குங்களா அது?
ஆ, இது ஃபஸ்ட்டு கண்ணுக்கு 6 லிட்டருக்கு வந்ததுண்ணா. காலைல சாயந்தரம் 5 லிட்டருக்கு வந்ததுண்ணா.
அப்படி இல்லை சரி, ஏன்னா கறந்து பார்த்துறீங்க.
ஆ, இது ரெண்டாவது ஈத்து.
சரி சரிங்க.
நல்லா இருக்குண்ணா.
வெளியிலேருந்து மாடு கேட்டால் வாங்கி கொடுப்பீங்களா?
ஆ, வாங்கி தரேண்ணா.
ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
90 80 39 126.
ம் ம் ம்.
இந்த பசுமாடு பார்த்தீங்கன்னா வந்து 70,000 பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு தரமான பசுமாடு தான். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது தெரியும். ரேட்டுகள் வந்து பேசணுன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். இப்போ பண்ணை வைப்பவர்கள் வந்து இந்த மாதிரி மாடுகளை வந்து வாங்கினாக்கா உங்களுக்கு வந்து நல்லா லாபமாக வந்து இருக்கும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கூட அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து சந்தை வீடியோக்கள் வந்து நிறைய வந்து போட்டுட்டு வரோம். வேலூர் பொய்கை மாட்டு சந்தை, தேப்பந்தல் மாட்டு சந்தை, ராணிப்பேட்டை ஆட்டு சந்தை, thalavaikulam மாட்டு சந்தைகள் வந்து நிறைய போட்டிருக்கோம். அவலூர்பேட்டை மாட்டு சந்தை பார்க்காத நண்பர் வந்து பார்த்து தெரிஞ்ச நண்பர்களே. நம்ம சேனலில் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.